வணக்கம், குக் வித் சாந்தி. இன்றைக்கி என்ன குழம்பு வைக்க போகிறோன்னா, பாறை மீனில் உள்ள முள், அதை வச்சு மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். மல்லி போட்டிருக்கேன். மல்லி, பிறகு வரமிளகா, சின்ன மிளகாவாக இருக்கனால ஒரு ஆறு ஏழுன்னு எடுத்திருக்கேன். அதுக்கு பிறகு நிறத்துக்காக காஷ்மீர் வத்தல் எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கணும். இன்றைக்கி தேங்காயை வறுக்க போகிறதில்ல. தேங்காய் வறுக்காமல் மிளகும் மல்லியும் வறுத்து வைக்கிறது தான் இந்த முள் குழம்பு நல்லாயிருக்கும். என்னன்னு தெரியலை, நான் போடுற சமையல் குறிப்பு உங்களுக்கு பிடிக்கலையோ என்னவோ தெரியல. எனக்கு பிடிச்சவங்க மட்டும்தான், அதாவது எனக்கு தெரிஞ்சவங்க மட்டும்தான் அஞ்சு பேர் லைக் கொடுக்குறீங்களே தவிர தெரியாதவங்க யாரும் எனக்கு லைக் கொடுக்கவும் மாட்டேங்கிங்க, அதை பார்க்கவும் மாட்டேங்கிங்க. என்னன்னு தெரியல. என் சேனலை கொஞ்சம் உசத்தி விடுங்க. உங்களால் முடியாதது எதுவுமே இல்லை. மக்களாகிய உங்கள்கிட்ட தான் நான் சொல்ல முடியும். எனக்கு இந்த ஒரு உதவி பண்ணுங்க, எனக்கும் லைக் கொடுங்க. எனக்கு நான் நான் பேசுகிறது உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு தெரியலை, அதனாலே நீங்கள் லைக் கொடுக்கலையோ என்னவோ தெரியலை. உங்கள் லைக்குக்காக நான் காத்துட்ருக்கேன், கொடுங்க. இந்த உங்கள் எதிர்பார்ப்பை தான் நானும் பார்த்துட்ருக்கேன், சரியா? சரி, மிளகும் மல்லியும் வறுத்தாச்சு. மிளகு இல்லை, வத்தல் மிளகு, அதாவது காஞ்ச மிளகு வறுத்தாச்சு. இந்த பக்குவத்தில் எடுத்துட்டா முடிஞ்சிடும். மல்லி மிளகுக்கு அப்புறம் தேவையான பொருள் வந்து தேங்காய், சின்ன வெங்காயம், நல்ல மிளகு, சின்ன ஜீரகம், அப்புறம் புளி. புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்து ஊற போட்டுக்கோங்க, சரியா? இதை நம்ம இப்போ அரைச்சிட்டு வர போகிறோம். அரைச்சிட்டு வந்துடுவோம். முள் முள் பாறை முள் இது. தேவையான உப்பு, புளிக்கரைச்சல், அரைச்ச மசாலா. அரைக்கும் போதே மஞ்சள் பொடி போட்டு அரைச்சிக்கோங்க. நான் மஞ்சள் சேர்க்கறதுக்கு சொல்லலை, நான் சேர்த்துக்குங்க. சேர்த்தா தான் அது கலர்ஃபுல்லாக இருக்கும்.
மசாலாலாம் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்குங்க. ஜாரு கழுகுனா தண்ணி தேவைக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. உங்களுக்கு அளவுக்கு, எனக்கு அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு தக்காளி பழம், மூணு பச்சை மிளகா சேர்க்க போகிறேன். நறுக்கி அதில் போட்டு, முருங்கைக்காய் கிடைக்க மாட்டேங்குது. முருங்கைக்காய் பயங்கர விலை. அதனால் இல்லைன்னா முருங்கைக்காய் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் கிடைக்க மாட்டேங்குது, பயங்கர விலையாக இருக்குது. ஏன்னா கல்யாண சீசன் ஆகிடுச்சா, தை மாதம் பிறந்தாலே கல்யாணம் தானே. அதனால் அந்த முருங்கைக்காய் அவியலுக்கு போடுறதுக்காக டஜங்கணக்கில் வாங்கிடுவாங்க கல்யாண மண்டபத்தில். அதனால் முருங்கைக்காய் பயங்கர விலை தான். போட்டாச்சு. இன்னும் அடுப்பை பற்ற வச்சுக்குவோம். அடுப்பு நல்லா கொதிக்கட்டும். மண் சட்டி வந்து நிறைய பேர் எங்கள் ஊரில் வந்து இந்த இப்படி உள்ள மண் சட்டியில் தான் மீன் குழம்பெல்லாம் வைப்பாங்க. மீன் குழம்பு இல்லை, சாம்பார் வச்சாலும் நாங்கள் மண் சட்டியில் வைக்கிறது தான் விரும்புவோம். ஏன்னா குழம்பெல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும் மண் சட்டியில் வச்சா. இதில் பார்த்தீங்களா ரெண்டு பிடி உள்ள சட்டி, இதெல்லாம் எங்களுக்கு சுங்காங்கடைன்னு சொல்லுற இடத்துல கிடைக்கும். கொதிக்கட்டு, குழம்பு நல்லா வெட்டி கொதிக்க தொடங்கிட்டு. ம் இதுக்கெல்லாம் ஒருத்தையும் பக்கத்தில் இருந்துட்டு கற்று கற்றுன்னு கத்திட்டே இருக்கா. மீன் குழம்பு இன்னும் ரெடி ஆகலை, அதுக்கெல்லாம் எனக்கு சோறை போடுன்னு சொல்லிட்டு அவள் கத்திட்டு இருக்கா. நல்லா கொதிச்சிட்ருக்கு. வேகட்டு கொஞ்ச நேரம் கூட வெந்த பிறகு ஒரு கூட காணிக்கிறேன். நல்லா வெந்துருச்சு. இதில் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கருவேப்பிலை கடைசி நேரத்தில் தூவி விட்டுறேன். நான் தூவி விட்டேன். ஒரு ஸ்பூன் வெந்தய பொடி அப்படியே மெல்ல தூவி விட்டுட்டிங்கன்னா அது கொதிக்கும்போது செட் ஆயிரும். லைட்டாக ஒரு ஆப்பை வச்சு லைட்டாக கலக்கி விட்டுட்டிங்கன்னா வாசனை வெளியில் வர தொடங்கிடும். நான் தீயை கொஞ்சம் கூட்டி வச்சுட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்கிடுவோம். நல்லா கொதிச்சிச்சு, இன்னும் அதை இறக்கிடுவோம். சரியா?
நான் தாளிச்செல்லாம் விட மாட்டேன். எல்லாமே எண்ணெய் எல்லாமே நம்ம யூ அதிகமாக உபயோகப்படுத்தக்கூடாது மீனுக்கு. ஏன்னா மீன்லேயே எண்ணெய் இருக்கிறதுனால நல்ல தேங்காய் தேங்காயில் வேறு எண்ணெய் இருக்கும். இதில் இன்னும் நம்ம எண்ணெய் ஊற்றுனோன்னா சரியாகாதுன்னு தான் நான் தாளிக்க மாட்டேன். இந்த கருவேப்பிலை கடைசி போட்டு கொஞ்சம் வெந்தயப்பொடி தூவிட்டு அப்படியே நான் இறக்கிடுவேன். முடிஞ்சு அதுக்குள்ள வேலை இன்னும் அதை இறக்கிடுவோம்.